Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கோதுமை கருப்பட்டி இனிப்பு தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். கருப்பட்டி துருவி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி தான் இதுக்கு சூப்பராட்டு இருக்கும். உப்பு எடுத்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் எடுத்துக்கலாம். இது ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்தோம்ல, இதை இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு தோசை தான் இருந்தாலும் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒன்று 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. தோசை மாவு பதத்தில் நம்ம கலந்து வச்சுக்கலாம். கோதுமை மாவு தண்ணியை ரொம்ப உரியும், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலக்கி வச்சுக்கலாம். கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கலாம். இதில் ஏலக்காய் பவுடர்லாம் ஆட் பண்ணியிருக்கனால இந்த தோசை நல்ல வாசமாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்குக்கு இதே மாதிரி தோசை சுட்டு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாவை நம்ம ரெஸ்ட்டில் வைக்க வேண்டிய தேவையில்லை, உடனே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். வந்து உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணலாம். தேங்காய் எடுத்தோம்ல, தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து வெள்ளை பகுதியை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி கருப்பட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த கருப்பட்டியை துருவி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன நட்ஸ்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் கூட கருப்பட்டியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் மெல்ட் ஆகி அது தேங்காய் கூட செட் ஆகி வந்துடும். பாருங்கள், தேங்காய் கூட இந்த கருப்பட்டி எல்லாமே மிக்ஸ் ஆகி இப்படி செட் ஆகி வந்துடும். இதை நம்ம தனியாக வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க எல்லா இடமும். நீங்கள் தோசைக்கல் கூட இதில் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பேன் வச்சுருக்கேன். இது நல்லா எல்லா இடமும் எண்ணெய் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் இருக்கக்கூடாது. மாவு ரெடி பண்ணி வச்சேன்ல கோதுமை மாவு, இதை ஆட் பண்ணிக்கோங்க. கரண்டியை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, இப்படி பேனை வச்சு லைட்டாக இப்படி பண்ணாலே போதும். இப்போ இது வேகட்டும், மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் வேக வச்சுருந்தோம். மேலே மாவு தெரியலல்ல. இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்கை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
கருப்பட்டி போட்டுறதுனால அது கூட நல்ல தேங்காய் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு நல்ல ஜூஸியாக வந்திருக்கு. நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கனால நல்ல டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் இது. நீங்கள் மைதா மாவுலேயும் பண்ணலாம், கோதுமை மாவில் பண்ணனா நல்லா ஹெல்த்தியாட்டு இருக்கும். இதுக்கு மேலே மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா மூடுற அளவுக்கு மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க இதை. இப்போ இதை மூடி வச்சுருங்க. 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் தேங்காய் எண்ணெயாவது நெய்யாவது ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளைகளுக்கு ஆட் பண்ணும்போது நெய் ஆட் பண்ணி கொடுங்க. தேங்காய் எண்ணெய் இதுக்கு சூப்பராக இருக்கும், நெய்யும் சூப்பராக தான் இருக்கும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், மாவு நமக்கு மேலே தெரியல, நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து கேர்ஃபுல்லாக மாற்றி போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடும் நமக்கு நல்லா பொரிஞ்சிருக்குல்ல, அந்த சைடும் ஒரு நிமிஷம் வேக விடலாம். ஓப்பன்லேயே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு பிடிச்சமான இது கருப்பட்டி. இது நமக்கு ஹெல்த்தியானது கூட. இந்த கோதுமை இனிப்பு தோசைக்கு கருப்பட்டி தான் நல்லாயிருக்கும். நீங்கள் கருப்பட்டியை ஆட் பண்ணி பிள்ளைகளுக்கும் கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டேஸ்டியாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சைடும் நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான கருப்பட்டி தேங்காய் இனிப்பு தோசை. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. கருப்பட்டி கோதுமை தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.